எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி வீட்டிலே நானாக ரெடி பண்ணியிருக்கேன். அதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், அந்த ஜாதி பத்திரின்னு சொல்லுவோம்ல, அதை எடுத்து வச்சுருக்கேன். பச்சை கற்பூரம் கொஞ்சம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம வீட்டிலே பூத்த ரோஜா எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து சந்தன பொடி எடுத்து வச்சுருக்கேன். வெட்டி வேறு, சவ்வாது எடுத்து வச்சுருக்கேன். இது இல்லாமல் காஞ்ச பூக்கள் எந்த பூக்களாக இருந்தாலும் சரி, ஆனால் சுவாமிக்கு போட்டதாக இருக்கக்கூடாது. நான் வந்து செடியிலே பறித்து அதை வந்து எப்பயுமே எடுத்து காய வச்சு வச்சுருவேன். அது மொத்தமாக சேர்த்து வச்சு வச்சுருந்தேன். இப்போ மிக்சியில் அரைச்சிடலாம். ரோஜா இதழ், வெட்டி வேர், பச்சை கற்பூரம், படிகாரம், ஏலக்காய், கிராம்பு, ஜாதிபத்திரி நல்ல வாசமாக இருக்கும். அதே மாதிரி வந்து சாம்பிராணி ஒரு கட்டி எடுத்திருக்கேன். தேவையான அளவு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. சந்தன பொடி சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே கொர கொரப்பாகவே இப்படிதே இருக்கும், கொர கொரப்பாகவே அடிபடும். ஏன்னா வந்து வெட்டி வேர் வந்து அவ்வளோ முழுசாக அடிபடாது. அதனால் நான் சலிச்சு எடுத்துக்கிறேன். சலிச்சு எடுத்துட்டு கையில் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து பன்னீர் ரோஸ் கூட சேர்த்துக்கிறலாம். நான் வந்து நெய் சேர்த்து இன்றைக்கி அப்படியே கையில் பிடிக்கிற மாதிரி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஜவ்வாது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். உண்மையிலே வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை காய வைக்கையிலே அவ்வளோ ஒரு மனம் இருந்துச்சு. இந்த பவுட்ரு அரைக்கையில் அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும், தெய்வீக மனத்தோடு இருக்கும். எப்பயுமே நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னா ரொம்ப அமைதியாகவும் இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து நெய் சேர்த்துட்டு நான் வந்து பிள்ளையார் மாதிரி பிடிச்சி பிடிச்சி வச்சுருக்கேன். என்கிட்ட கோன்லாம் இல்லை. நல்லா ஒரு வாரம் காய வச்சு பொருத்தணும் அப்படின்னா ஒரு சூப்பரான சாம்பிராணி ரெடி.